ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லோருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாங்க. எலுமிச்சப்பழத்தை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, கொசு, மற்ற பூச்சிகள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா என்னன்னு பார்க்கலாங்க. எலுமிச்சப்பழத்தில் இந்த மாதிரி மேலே வந்து கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டு அல்லது ஒரு பவுல் வச்சுட்டு இது போல் கத்தியை உள்ளே விட்டு அப்படியே சுற்றி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாத்தையுமே வெளியே எடுத்ததுக்கப்புறமா இதை பார்க்குறதுக்கு நமக்கு வந்து குட்டியாக அழகாக ஒரு பவுல் மாதிரி கிடைக்குங்க. இதுக்குள்ளே இருக்கிற ஜூஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து வெளியே எடுத்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த எலுமிச்சப்பழத்தோலை நம்ம வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாங்க. இது போல் சின்ன கிண்ணம் அல்லது சின்ன பிளேட்டில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக நான் வந்து சைடில் வந்து ஒரு கட்டிங் போர்டு எடுத்திருக்கேங்க. அதுக்கு மேலே ஒரு நியூஸ் பேப்பர் வச்சுருக்கேன். அடுத்ததாக நம்ம வந்து இது போல் 2 கற்பூரம் எடுத்து இந்த நியூஸ் பேப்பருக்கு மேலே சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக நான் வந்து இது போல் 2 கிராம்பு எடுத்து சேர்த்துருக்கேங்க. இந்த நியூஸ் பேப்பரை நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு இடிக்கல் அல்லது ஒரு சுத்தியலை வச்சு இதை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கலாங்க. நல்லா தட்டி நீங்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நல்லா தட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து இதை எடுத்து நம்ம வந்து எலுமிச்சப்பழ தோலில் வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, அந்த பவுல் மாதிரி இதுக்குள்ளே வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இது போல் உள்ளுக்குள்ளே சேர்த்ததுக்கப்புறமா அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் வேப்ப எண்ணெய் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து வேப்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. வேப்ப எண்ணெய் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வந்து விளக்கு திரி இருந்துச்சுன்னா அதை எடுத்து உள்ளுக்குள்ளே வைங்க. விளக்கு திரி இல்லாத பட்சத்தில் இது போல் கொஞ்சம் அகலமான நூலை வந்து அந்த எண்ணெய்க்குள்ளே நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்குள்ளே வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நெருப்பு பொருத்திடலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது நம்ம சேர்த்துருக்கிற கற்பூரம், கிராம்பு, இந்த எலுமிச்சப்பழம் இதோட வாசனைலாம் சூப்பராக வருங்க. இதோட வாசனைக்கு நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி, கொசு, மற்ற பூச்சிகள் எதுவுமே வராதுங்க. இந்த மழை காலத்தில் நம்ம வீட்டில் வந்து நிறைய கரப்பாம்பூச்சி, கொசு, ஈலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி எந்த பூச்சி தொந்தரவும் இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு உங்கள் வீட்டு ஹாலு, கிச்சன் எங்கே வேணுமோ எதுலனாலும் வச்சுக்கலாங்க. நல்லா வாசனையாக இருக்கும். சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கனாலே போதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் ஒரு ஆரஞ்சு பழத்தோல் எடுத்திருக்கேன். இந்த ஆரஞ்சு பழத்தோலில் மேலே வந்து ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி நல்லா ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தியை வச்சும் நீங்கள் வந்து ஓட்டை போடலாம், அல்லது இந்த மாதிரி நம்மளோட விரலை யூஸ் பண்ணியும் நீங்கள் வந்து ஓட்டை போடலாம். கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய சைஸாக ஓட்டை போட்டு எடுத்துக்கங்க. இப்போ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து கப் சாம்பிராணிலாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்த ஆரஞ்சு பழ தோலுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த ஓட்டை வழியாக அந்த புகை வருது பாருங்கள். இந்த ஆரஞ்சு பழத்தோட வாசனையுமே நல்லா வருங்க. நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்லா அந்த ஆரஞ்சு பழத்தோட ஸ்மெல்லும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ஸ்மெல்க்கு வந்து பார்த்திங்கன்னா கொசு நம்ம வீட்டு பக்கம் வரவே செய்யாதுங்க. சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஆரஞ்சு பழத்துக்கு பதிலாக நீங்கள் லெமனில் கூட இந்த மாதிரி செய்யலாம். கட்டி சாம்பிராணி நார்மலாக நம்ம வந்து பற்ற வச்சு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே அதோட நெருப்பு வந்து அணைஞ்சிரும். ஆனால் இந்த மாதிரி ஆரஞ்சு பழ தோலுக்குள்ளே வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு அந்த நெருப்பு அணையாமல் அப்படியே இருக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும். கொசுவும் நம்ம வீட்டு பக்கம் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஆரஞ்சு, லெமன், சாத்துக்குடி எது வேணாலுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை உங்கள் வீட்டில் கிச்சனில் வைக்கலாம், அல்லது ரூமில் வைக்கலாம், அல்லது ஹாலில் கூட வைக்கலாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த டிப்பில் நம்ம வீட்டு சிங்க்கு, வாஷ் பேசின்லலாம் பார்த்தீங்கன்னா எந்தவித கெட்ட வாடையும் இல்லாமல் நல்ல வாசனையாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறது வந்து பெர்ஃப்யூம் தான். நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சென்ட்டெல்லாம் வாங்கி வச்சுருப்போம். இதோட ஸ்மெல் வந்து சில நேரங்களில் நமக்கு பிடிக்காது, அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அதோட எக்ஸ்பிரி டேட் வந்து முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பெர்ஃப்யூமை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் பாத்ரூம் சிங்கில் இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ரொம்ப அதிகமாக ஸ்ப்ரே பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிங்கனாலே போதும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி விட்டுருங்க. அதோட ஸ்மெல் வந்து இதில் நல்லா பிடிச்சிக்கும். இந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 4 நாளைக்கு அப்படியே இருக்குங்க. இதனால் பார்த்திங்கன்னா நம்மளோட சிங்கில் வந்து எந்த வித பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் நம்ம சேர்த்த பெர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து நல்லா அடிச்சுக்கிட்டே இருக்கும். இதோட ஸ்மெல் போனதுக்கப்புறமா நீங்கள் அகெயின் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பெர்ஃப்யூம்க்கு பதிலாக உங்கள் வீட்டில் எசென்சியல் ஆயில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹமாம் சோப் எடுத்திருக்கேன். ஹமாம் சோப்பு தான் எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் என்ன சோப் யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கலாம். இந்த சோப்பை வந்து நம்ம காய்கறிலாம் துருவோம் இல்லையா, அதில் வச்சு நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். நிறைய துருவணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக துருவி எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து துருவி எடுத்துட்டோம். துருவினதுக்கப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக துருவி எடுத்துக்கோங்க.
இப்போ இதை நம்ம எதில் சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி நல்ல மெல்லிசாக இருக்கிற டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம துருவி எடுத்த சோப்பை சேர்த்துக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா நல்ல மெல்லிசாக இருக்கிற ஏதாவது ஒரு துணி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபோல்டு பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மடித்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. இதை நம்ம வீட்டில் ஓப்பன் செல்ஃபாக இருக்கட்டும் அல்லது பீரோக்குள்ளே வந்து துணி மடித்து வச்சுருப்போம் இல்லையா, அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி வச்சு விடலாம். இந்த மாதிரி செய்கிறப்ப அந்த செல்ஃப் முழுக்க நம்ம சேர்த்துருக்கிற அந்த சோப்போட ஸ்மெல் வந்து நல்லா இருந்துக்கிட்டே இருக்குங்க. எந்தவித ஈரப்பசையும் இல்லாமல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான அரோமா வந்து அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லது நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ஃபைல்லாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் இந்த மாதிரி வைக்கலாம். எங்கே வேணாலும் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த சோப்போட ஸ்மெல் வந்து நல்லா இருந்துக்கிட்டே இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் வந்து இது போல் ஒர்க் வச்ச ட்ரெஸ்லாம் நிறைய வாங்கி யூஸ் பண்ணுவோம். சமைக்கு நிறைய வச்சுருக்கோம், ஸ்டோன் ஒர்க் வந்து நிறைய வச்சுருக்கோம் இல்லையா. இந்த மாதிரி ஒர்க் வச்ச ட்ரெஸ் எல்லாம் நம்ம வந்து ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து போட்டுட்டு போகிறோம் அப்படின்னா அதில் வந்து அழுக்கு சேர்ந்துருக்கிறப்ப நம்ம வந்து வாஷிங் மிஷினில் போட்டு துவைக்க முடியாது. இது வந்து நம்ம கையை வச்சு தான் துவைக்கணும். கையை வச்சு துவைக்கும் போதும் இதில் வந்து எந்த வித அழுக்கும் இல்லாமல் நம்ம பளிச்சுன்னு துவைக்கணும். அந்த மாதிரி அழுக்கு இல்லாமல் நம்ம வந்து எப்படி வந்து பளிச்சுன்னு துவைக்கிறது தான் பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம இது போல் ஒர்க் வச்ச ட்ரெஸ் எல்லாம் துவைச்சிடலாம். அது எப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களோட ஸ்டோன் ஒர்க் வச்ச ஃப்ராக்கு, சுடிதாரு, சாரி ப்ளவுஸு எல்லாமே நீங்கள் வந்து துவைக்கலாங்க. நான் வந்து சுடிதாரும் ஒரு ப்ளவுஸும் தான் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம எப்படி ஈஸியாக துவைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து இது போல் ஒரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்தாத ஏதாவது ஒரு அகலமான சின்ன பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம ஷாம்பு சேர்க்க போகிறோங்க. நான் வந்து பேண்டின் ஷாம்பு எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்களோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் வீட்டில் அந்த 1 ரூபா ஷாம்பு இருக்குது பாருங்கள், சின்ன பேக்கெட் ஷாம்பு வச்சுருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் ஒரு பேக்கெட் ஷாம்பு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுத்ததாக இதில் நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். அதாவது ஆப்ப சோடா இருக்கு இல்லையா, அதுதான். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கங்க. இப்போது அடுத்ததாக இதில் நம்ம என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இதுக்குள்ளே இருக்கிற அந்த விதையை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு இதோட சாறை வந்து பிழிஞ்சு எடுத்து சேர்த்துக்கலாம். நமக்கு வந்து இந்த முழு எலுமிச்சப்பழ சாறும் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எலுமிச்சப்பழ சாறு வந்து சேர்த்திங்கனாலே போதுங்க. இப்போது அடுத்ததாக இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனை வச்சு எல்லாமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா நுரைச்சி வருங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நல்லா நுரைச்சி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான க்ளீனிங் லிக்யூட் ரெடி ஆயிருச்சு.
இப்போ அடுத்ததாக நம்ம வந்து துவைக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு அகலமான வாளி அல்லது ஒரு அகலமான டப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் வந்து முக்கால் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த லிக்யூடை வந்து உள்ளுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வந்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த ட்ரெஸ்ஸை வந்து இதுக்குள்ளே வந்து சேர்த்துடலாங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த லிக்யூடில் நீங்கள் தாராளமாக 10லேருந்து 15 ட்ரெஸ்ஸு துவைக்கலாங்க. எந்தவித அழுக்கும் இல்லாமல் நம்ம ஈஸியாக பளிச்சுன்னு துவைச்சிடலாங்க. சாரீ, ப்ளவுஸு, சுடிதாரு, ஃப்ராக்குன்னு ஒர்க்கு வச்ச எந்த ட்ரெஸ்னாலும் நீங்கள் இது போல் துவைக்கலாங்க. நல்லா பளிச்சுன்னு துவைச்சி கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் துணியை உள்ளுக்குள்ளே சேர்த்துட்டு இந்த மாதிரி அந்த தண்ணியில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் வந்து துணிலாம் கையில் வந்து துவைக்கிறோம் அப்படின்னா அரை மணி நேரமாவது தண்ணியில் வந்து ஊற வச்சு துவைப்போம் இல்லையா? அந்த மாதிரி அரை மணி நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு 10 நிமிஷம் மட்டும் நீங்கள் வந்து ஊற விட்டிங்கனாலே போதும். 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா சைடில் வந்து இன்னொரு ஒரு பக்கெட் வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு அரை பக்கெட் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எடுத்து இந்த பக்கெட்டில் சேர்த்துக்கலாம். நம்ம கையை வச்சுலாம் துணி துவைக்கும் போது பார்த்திங்கன்னா 2-3 தண்ணிலையாவது துணியை வந்து அலசுவோம் இல்லையா? அந்த மாதிரி 2-3 தண்ணியில் அலசணும்லாம் அவசியமே இல்லைங்க. நீங்கள் 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கப்புறமா ஒரு தண்ணியில் நீங்கள் வந்து அலசி எடுத்தீங்கனாலே போதுங்க. அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இந்த மாதிரி கையை வச்சு துணி துவைக்கும் போது கை வலிக்க நம்ம வந்து போட்டு கும்மி நம்ம வந்து அலசுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து கும்மி அலசணும்லாம் அவசியமே இல்லைங்க. இது போல் நீங்கள் தண்ணிக்குள்ளே அப்படியே நல்லா முக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து லைட்டாக அப்படியே பிழிஞ்சு எடுத்து நம்ம வீட்டில் வந்து காய போட்டுடலாங்க. நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடா, எலுமிச்சை சாறுலாம் சேர்த்துருக்கிறதுனால இதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே ஈஸியாக ரிமூவ் ஆயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ முழுசாக பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.